எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமக்கெல்லாம் வழிகாட்டியாக, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த இருக்கும் ஐஏஎஸ் தமிழ்நாட்டிலேயே முதல் இரண்டு பேர் ஐஏஎஸ் வாங்கினாங்க இந்த சமுதாயத்திலிருந்து. அதற்கு முன்னால் ஐஏஎஸ் யாரும் வாங்கினதாக எனக்கு தெரியாது. டைரக்ட் ஐஏஎஸ் ஒன்று திரு காசி பாண்டியன், ரெண்டாவது மேடையில் அமர்ந்திருக்கும் நமது செல்வராஜ் ஐஏஎஸ். அதற்கு முன்னால் யாரும் இல்லை. ஐபிஎஸ்ஸில் ஒருத்தர் இருந்தார், திரு துரை என்பவர், டைரக்ட் ஐபிஎஸ். அதற்கு பிறகு எத்தனை ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் வந்தார்கள். இவர்கள் தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் என்ற கோணத்தில் நமக்கு வந்து நம்ம சமுதாயத்திற்கு முன்னோடிகளாக இருந்தார்கள். தலைவரை பற்றி சொல்லணும்னா எவ்வளோ சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நான் கெல்லிஸ் ஹாஸ்டலில் இருக்கும்போது எனக்கு சீனியர் அவர். அப்பொழுது பெட்ரோம் ஹால் லயோலா காலேஜில் சிட்டியில் உள்ள காலேஜ் அத்தனையும் சேர்ந்து அன்னைக்கு இருந்த மூணு சீஃப் மினிஸ்டர் காமராஜ், ராஜாஜி, அண்ணாதுரை மூணு பேரும் ஒரு மேடையில் கொண்டு வந்து பேச வச்சவர் நம்ம தலைவர். அவ்வளவு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி. அதே மாதிரி ஹாஸ்டல்லையும் சரி காலேஜ்லேயும் சரி நிறைய பேசுவார், ஜோக்கடிப்பார். அதெல்லாம் நாங்கள்லாம் ரசிப்போம். அவங்களெல்லாம் நமக்கு சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கெல்லாம் முன்னோடி. அப்படிப்பட்டவர் இன்றைய வந்து நம்ம சகோதரர் செல்லத்துரை புக்கை ரிலீஸ் பண்ணுறதுக்காக பார்ட்டிசிபேட் பண்ணுறார்.
என்னையும் வாழ்த்துறை வழங்குறதுக்காக கூப்பிட்டார். சரி, நானும் வருகிறேன் என்று வந்துவிட்டேன். திரு செல்லத்துரை அவர்கள் சர்வீஸில் இருக்கும்போதே அவர் சமுதாய பணி செஞ்சார். நான் ரெண்டாயிரத்தில் ரிட்டையர்ட் ஆனேன். ரிட்டையர்ட் ஆகி சும்மா இருக்கும் பொழுது நமது பெரியவர்கள் சகோதரர்கள் மறுமலர்ச்சி சங்கம் என்று ஒன்று அமைத்து நீங்களே தலைவராக இருந்து ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பணிச்சிட்டாங்க. நான் வந்து வேற ஐடியாவில் இருந்தேன். ஆனால் இந்த சமுதாய பணி செய்யணும் நீங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அது அங்கங்கே மெம்பர்லாம் சேர்த்து பத்திப்பட்டில் ஆரம்பித்தோம். அதற்கு பின்னு அது இன்றைக்கு நன்றாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. நாங்களெல்லாம் உத்தியோகத்தில் இருக்கும்போது செய்திருக்கிறோம், ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம். ஆனால் எங்கள் காவல்துறையில் இருந்துட்டு ஓப்பனாக எதுவும் பண்ண முடியாது. அப்படி ரெக்ரூட்மெண்ட் டைம்லெல்லாம் எத்தனையோ பேர் காவல்துறையில் சேர்த்து விட்டு இருக்கிறேன். ஒரே ஒரு ரெக்ரூட்மெண்ட் நடக்கும்போது கோயில்பட்டியில் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறோம். அப்பொழுது நான் சிஎஸ்எஃப்ல இருக்கேன், சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். அதில் வந்து நான் வந்து கமாண்டன்ட்டு, குரூப் கமாண்டன்ட்டு, ஒரு டெப்டி கமாண்டன்ட்டு, ஒரு ஏசி, மூணு பேரும் போர்டு மெம்பர். மொத்தம் இருபத்தஞ்சி வேக்கன்சி. கோயில்பட்டி எட்டயபுரம் போகிற வழியில் அந்த ஹை ஸ்கூலில் கிரவுண்டில் ரெக்ரூட்மெண்ட் நடக்குது. ஏகப்பட்ட கூட்டம். அப்போ எஸ்சி எஸ்டிலாம் பிரிச்சிருங்க, ஓப்பன்லாம் இரு பக்கம் ரெண்டாக பிரிக்கணும்னாங்க. நான் சொன்னேன் வேண்டாம், எல்லாத்தையும் விடு. நான் பார்த்துட்டேன், அந்த கூட்டத்தை பார்த்த உடனே நம்ம ஆளுங்க இருக்காங்க நிறைய பேர் அப்படின்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. எல்லாத்தையும் மொத்தமாக விடுங்க அப்படின்ட்டு ஓட்டம் விட்டு பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு செலக்ட் பண்ணி உட்கார வச்சாச்சு, மற்றவங்கெல்லாம் அனுப்பியாச்சு. பிறகு ரிட்டன் எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும்போது பிரித்து வைக்கலாம். ஏன்னா எஸ்சி எஸ்டிக்கு நாலே நாலு வேக்கன்சி தான், மொத்தம் இருபத்தஞ்சி வேக்கன்சி, அதில் நாலு வேக்கன்சி தான் எஸ்சி எஸ்டிக்கு, மற்றதெல்லாம் பேக்வேர்டும் ஓப்பன். நான் சொன்னேன் பரீட்சையை மொத்தமாக எழுதட்டும், வேல்யூ பண்ணிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டேன். தைரியம், நம்ம ஆளு நல்லா வர பண்ணுவாங்கன்ட்டு. கடைசியில் போட்டு டேப்லெட் பண்ணும்போது நம்பர் ஒன் கோயில்பட்டி பக்கத்தில் உள்ள நம்ம பையன், அவனை ரிசர்வேஷனில் கொண்டு வரேன்னு சொன்னாங்க அந்த போர்டில் இருக்கிறவன். நோ, ஓப்பன் காம்படிஷனில் கொண்டு போ அப்படின்னு. மொத்தம் ஒம்பது பேர், ஒம்பது பேர் இந்த எஸ்சியிலேருந்து எடுத்தோம். அன்றைக்கி ரெக்ரூட்மெண்ட் பண்ணோம். அந்த ரூல் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூல் இருக்குது, கவர்மெண்ட் ரூல் இருக்குது, பட் எவனும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதனால் சர்வீஸில் இருக்கும்போதும் எங்களால் முடிஞ்ச உதவிகள்லாம் பண்ணோம். சர்வீஸில் இல்லாத போது தாராளமாக சமுதாய பணி பண்ணலாம். அந்த வழியில் திரு செல்லத்துரை அவர்கள் நாங்கள் சங்கம் ஆரம்பிக்கும் போது அவ்வளவு ஹெல்ப் பண்ணார். அவர் ஆஃபீஸில் போய் உக்காந்துக்கிட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தயார் பண்ணுறது, பிரிண்ட் அவுட் எடுக்கிறது, இது பண்ணுறது, கம்ப்யூட்டர் பண்ணுறது எல்லாமே அங்கே போய் நானே சில சமயங்களில் போய் உட்காந்துருக்கேன். அதனால் சமுதாய பணின்றது அவர்கள் ரத்தத்தோட ஊர்னது. அதனால் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் இருந்தாலும் சரி, தொடர்ந்து அந்த பணியை செய்து கொண்டு வருகிறார். சமீபத்தில் ஆஸ்திரேலியாவும் கனடா போயிட்டு வந்தார். போயிட்டு வரும்போது அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தார். அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கொஞ்சம் எழுதினார். பிறகு இடையில நிப்பாட்டிட்டார் என்னமோ, நானும் கவனிக்கல. அந்த அனுபவத்தை பற்றி அழகாக எழுதியிருக்காரு. ஆனால் நான் புக்கை பார்க்கல, அந்த வாட்ஸ்அப்பில் பார்த்தது தான். இப்போ நீங்கள் இத்தனை பேர் இருக்கோம்ல, நிறைய பேர் இங்கே வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க. வெளிநாட்டு போனவங்க கை தூக்கம் பார்ப்போம். நிறைய பேர் நிறைய பேர் போயிருக்காங்க. ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிருப்பாங்க, ஆஃபீஸில் போயிருப்பாங்க, ப்ரைவேட்டாக போயிருப்பாங்க, பிள்ளைகள் வந்து கூப்பிட்டு போயிருப்பாங்க, அந்த மாதிரி. ஆனால் எத்தனை பேர் அந்த அனுபவத்தை பற்றி புக்காக எழுதியிருக்காங்க? இந்த நம்ம கோவிந்தன்லாம் உட்காந்துருக்காரு, அவரெல்லாம் எத்தனையோ நாடுகள் பார்த்து வந்துட்டார். ஆனால் அந்த புக்கு எழுதணும், அந்த அனுபவத்தை எழுதணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறது வரவேற்கத்தக்கது.
அதை விட அவர் பணியை, சமுதாய பணி தொடர்ந்து பண்ணி கொண்டு இருக்கிறார். நான் கூட சொல்லுவேன், ரொம்ப உடம்ப கெடுத்துக்கிறாதீங்க, ரெஸ்ட் எடுங்க, காமா செய்யுங்க, சில வேலைகளை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. நீங்களே எல்லாத்தையும் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரெஸ் வந்துடும், வயசான காலத்தில் அந்த ப்ராப்ளம்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவேன். பட் இருந்தாலும் அவர் தொடர்ந்து அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சமுதாய பணியில் ரொம்ப ஈடுபாடு பண்ணி பண்ணுறாரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவர் நீண்ட காலம் இருந்து இந்த சமுதாயத்திற்கு நல்ல பணி செய்து தொண்டாற்றி வாழ வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வணக்கம், நன்றி.